Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சி seemaan தொடர்ச்சியாக விஜயை விமர்சனம் பண்ணிட்டு இருந்தார். ஆனால் முதல் முறையாக அதிகாரப்பூர்வமாக தமிழக வெற்றி கழகத்தினர் சீமானுக்கு ஒரு பதிலடி கொடுக்கும் அறிக்கையை கொடுத்துருக்குறாங்க. நாங்கள் சட்டமன்றத்தில் போய் அரசியல் செய்யறதுக்காக பேசிகிட்டு இருக்கோம், நீங்கள் பட்டிமன்றத்தில் பேசுறதுக்காக அரசியல் செய்கிறீங்க அப்படின்னு இருக்காங்க. திரள் நிதி வசூல் பண்ணிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் திறமையான ஆலோசனை கேட்குறது உங்களுக்கு தவறாக தான் தெரியும் அப்படின்னு இருக்காங்க. என்ன காரணத்துக்காக சொல்லியிருக்காங்கன்னா, நாம் தமிழர் seemaan prasanthkishore அங்கே விஜயை சந்திச்சிருக்கிறாரே, தேர்தல் வியூகத்துக்காக ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கேன்னு கேட்கறதுக்காக அவர் சொன்ன பதில் பணக்கொழுப்பு, அதனால் அப்படி பண்ணுறாங்கன்னு seemaan சொன்னதுக்கு தமிழக வெற்றி கழகத்தினர் இந்த அதிகாரப்பூர்வ அறிக்கையை, கண்டன அறிக்கையை கொடுத்துருக்குறாங்க. சீமானை முதல் முறையாக எதிர்த்திருக்கிறாங்களா தமிழக வெற்றி கழகத்தினர்?
தமிழக வெற்றி கழகத்தினருடைய அறிக்கை வந்து ரொம்ப கடுமையாக இருக்குது. அதன் பிறகு அந்த கட்சியுடைய செய்தி தொடர்பாளர்கள் பலரும் வந்து இணையத்தில் கடுமையாக எழுதியிருக்கிறார்கள். திரள் நிதி வசூலித்து கொழுப்பை வளர்த்து கொண்டிருக்கும் அப்படின்லாம் ஆரம்பிக்குது. ரொம்ப கடுமையாக பேசியிருக்காங்க. ஏன்னா இவருக்கு வாய்க்கொழுப்பு பணக்கொழுப்புன்னு சொல்லி பேசிட்டார் seemaan. அதாவது கேள்வி என்னென்னா, நடிகர் விஜயை prasanthkishore சந்தித்திருக்கிறாரே அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளர் சந்தித்ததற்கான கேள்வி கேட்கும்போது அது அவங்க கட்சி விவகாரம்னு சொல்லிட்டு போகலாம், இல்லை வேறு ஏதாவது கமெண்ட் சொல்லியிருக்கலாம். அரசியல் ரீதியாக வந்து தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் வந்து சொல்லி கொடுத்தா வந்து வெற்றி பெற முடியும்னு சொல்லியிருந்தால் கூட நம்ம ஏற்றுருக்கலாம். ஆனால் seemaan சொன்ன வார்த்தை இருக்குல்ல, கொஞ்சம் உச்சபட்சமாக பேசினா வாய் கொழுப்புன்னு சொல்லுவோம், அது இவர் சொல்கிறார். அதான் உண்மையிலே ரொம்ப பரிதாபத்திற்குரிய வார்த்தை. இவர் பேசின பேச்செல்லாம் இதில் சேர்த்தி என்று அடக்கவே முடியாது. வாய் கொழுப்புன்னு சொல்கிறார். சரி, பரவாயில்ல. அடுத்து சொல்கிறதான், அங்கே வந்து ஏற்கனவே ஒரு johnarokiyasamy ஒருத்தர் இருக்கார், aadhavarjun ஒருத்தர் இருக்கார், மூணாவது prasanthkishore ஒருத்தர் இருக்கார். இதெல்லாம் வந்து பணக்கொழுப்பை காட்டுகிறதுன்னு seemaan சொல்கிறார். நான் என்ன கேட்குறேன், தமிழக வெற்றி கழகம் சொன்ன பதிலெலாம் கூட நான் எடுத்துக்கல. இதே johnarokiyasamy 2021 சட்டமன்ற பொது தேர்தலில் திருவொற்றியூரில் seemaan என்றார். அந்த சீமானுக்காக johnarokiyasamy வேலை பார்த்ததாக ஜான் ஆரோக்கியசாமியுடைய தேர்தல் வியூக பக்கம் அதில் போட்டிருக்கார். நாம் தமிழர் கட்சிக்காக சீமானுக்கு ஒரு தொகுதியில் மட்டும் வேலை பார்த்திருக்கார். seemaan வந்து பல்வேறு இடத்துல வேட்பாளர் நிறுத்தினார். அங்கெல்லாம் johnarokiyasamy பயன்படுத்தலை. தான் வெற்றி பெறுவதற்கு johnarokiyasamiக்கு பணத்தை கொடுத்து, அவர் ஒன்றும் சும்மா வேலை பார்த்துருக்க மாட்டார். நிச்சயமாக பணம் கொடுத்தால்தான் johnarokiyasamy ஒரு 50 பேர் போட்டு வேலை பார்த்துருப்பார். அப்போது அதுக்கு என்ன பெயர்? இப்போ vijay வந்து johnarokiyasamy வைத்திருக்கார், இல்லை prasanthkishore வைக்க போகிறார் என்பதெல்லாம் விட்டுருங்க, பணக்கொழுப்புன்னே வச்சுங்க. அப்போ நீங்கள் கொடுத்தது எது?
நீங்கள் பணம் கொடுத்தால் தான் அவர் வேலை பார்த்துருப்பார். அப்போது உங்களுக்கு வேலை பார்த்த அதே johnarokiyasamy இன்னொருத்தருக்கு வேலை பார்த்தால் அது பண கொழுப்பு. அப்போ உங்களுக்கு வேலை பார்த்தால் என்ன கொழுப்பு? அதனால் இதான் சொன்னேன், இவர் வந்து வார்த்தையாலேயே வந்து கெட்டு குட்டிச்சவராக போகிறார். இவர் வந்து யார் கண்ட்ரோல் பண்ண போகிறான்னு தெரில.
ஸோ இந்த மத்திய பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம், அதில் annamalai பேசும்போது குஜராத்துக்கு முதல் கட்டமாக ஒதுக்குனது, உத்தரப்பிரதேசத்துக்கு முதல் கட்டமாக ஒதுக்குனது, தமிழ்நாட்டுக்கு ஒதுக்குவோம், அதுக்குள்ளே தமிழ்நாட்டுக்கு இல்லைன்னு நாங்கள் எப்போ சொன்னோம் அப்படின்லாம் பேசிட்டு, திமுக தலைமையகமான அண்ணா அறிவாலயத்தின் செங்கலை ஒவ்வொன்றாக உருவும் வரை நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு annamalai பேசியிருக்கிறார். tamilisaisoundrarajanும் annamalaiயோடு சேர்ந்து அந்த பணியை செய்வேன் அப்படின்னு அவங்களும் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ annamalaiக்கு ஏன் இப்படி ஒரு வேகம், திமுக அறிவாலய கட்டடத்தில் இருக்க செங்கலை உருவுறன்னு சொல்கிறதுக்கு என்ன அந்த அளவுக்கு கோபம் வேகம் ஏன் வந்திருக்குது?
அதுக்கு ரெண்டு காரணம் இருக்குது. நான் முதல் காரணம் சொல்லிடுறேன். இந்த மாதிரி தமிழ்நாடுக்கு வந்து மத்திய அரசாங்கம் எந்த நிதியும் ஒதுக்கவில்லை. குறிப்பாக இந்த கல்வி உதவித்தொகை கொடுக்க வேண்டிய தொகையை வந்து கொடுக்காமல் மற்ற மாநிலங்களுக்கு திருப்பி ஒதுக்கிவிட்டது என்ற குற்றச்சாட்டு வலிமையாக மக்கள் மன்றத்தில் போய் சேர்ந்து விட்டது. அந்த கோபத்திற்காக இவர் ஒரு மத்திய பட்ஜெட்டை பற்றி பேசுவதற்காக ஒரு கூட்டம் போடுகிறார்கள். தமிழக அரசு பட்ஜெட் தாக்கல் செய்த பிறகு அதை விளக்குவதற்காக ஊர் ஊராக ஒரு பொதுக்கூட்டம் போடுவாங்க, பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம்னு. அந்த மாதிரி மத்தியில் அவர்கள் போட்டதற்காக பாஜக சார்பில் இவங்க பொதுக்கூட்டம் போடுறாங்க. அதில் பேசலாம், தப்பு இல்லை. உண்மையிலே சில விஷயங்களை annamalai பேசியதற்காக நான் அவருக்கு பாராட்டு தெரிவிக்கிறேன். அவர் பேசுனது உண்மையிலே அருமையான வார்த்தை. நாங்கள் எவ்வளோ நிதி கொடுத்துருக்குன்னு சொல்லியிருக்கார். அதில் மத்திய அரசின் பட்ஜெட்டை விமர்சிக்கும் முதலமைச்சர் மு க stalin இந்த 4 ஆண்டுகளாக தமிழ்நாட்டை பட்ஜெட்டை பற்றி பேசியிருக்கிறாரான்னு கேட்குறார். அதுவே தப்பு. ஏன்னா பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம்னு ஒவ்வொரு ஆளுங்கட்சி நடத்தும், நீங்கள் நடத்துகிற மாதிரி இவங்க நடத்துவாங்க. ஒன்று. ரெண்டாவது, மத்தியில் வந்து காங்கிரஸ் கூட்டணியில் திமுக அங்கம் வகித்த போது வெறும் 8,000 கோடி மட்டுமே ஒதுக்கப்பட்டது. நாங்கள் இந்த 10 ஆண்டுகளில் 1,66,000 கோடி ரூபாய் ஒதுக்கியுள்ளோம். உண்மையிலே இது மக்கள் மன்றத்தில் போய் சேர வேண்டிய விஷயம், பாராட்டுக்குரியது. அடுத்து, தமிழ்நாட்டில் தேசிய நெடுஞ்சாலை திட்டப்பணிகளுக்கு 46,617 கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசு கொடுத்திருக்கு, மாநில அரசு வாங்கியிருக்கிறது. இதுவும் மக்களுக்கு போய் சேர வேண்டிய செய்தி. அதற்கடுத்து கடந்த 4 ஆண்டுகளில் மாநில அரசுக்கு நிதியாக 2,64,000 கோடி ரூபாய் பணமாக வந்துள்ளது. புதிதாக கட்சி தொடங்கிய தலைவர் தமிழக அரசை மத்திய அரசு வஞ்சிப்பதாக சொல்லியிருக்கார். அதை vijay சொல்றார். இப்படிலாம் சொல்லிட்டு அருமையாக பேசுகிறார். இதெல்லாம் பாராட்டுக்குரியது. நான் வந்து இல்லைன்னு சொல்ல மாட்டேன். நீங்கள் ஒரு கட்சி வந்து எங்கள் கட்சி ஆட்சிக்கு வரும், எங்கள் கட்சி நலத்திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறது, இப்படிப்பட்ட திட்டங்களை கொடுத்துருக்கு, இவ்வளோ பணம் கொடுத்துருக்குறோம் என்றெல்லாம் பேசுவது தவறே இல்லை. ஆனால் நீங்கள் இப்போ என்ன ஒரு போக்கு நிலவுகிறதுனா, ஒருத்தரை வந்து அவரை வீழ்த்தி விட்டு ஆட்சிக்கு வருவேன் சொல்கிறது வேறு, அவரை அடித்து கொலை செய்து விட்டு நான் ஆட்சிக்கு வருவேன் சொல்லக்கூடாது.
அது சரியான வார்த்தையே இல்லை. அப்போ ஒருத்தர் வந்து நீங்கள் ஒட்டு மொத்தமாக தரைமட்டமாக்குறது அப்படின்னு என்ன அர்த்தம்? அறிவாலயத்தில் இருக்கிற திமுக தலைமை அலுவலகமான அறிவாலயத்தில் ஒவ்வொரு செங்கல்லையும் உருவுவேன். இது என்னங்க ஒரு மாநில தலைவர் பேசுறது? எனக்கு புரியல. இது என்ன வாதம்? அதில் என்ன பொருள் இருக்குது? திமுக ஆட்சி அகற்றுவோம்னா அதான் மீனிங். நீங்கள் வந்து நலத்திட்ட உதவிகள் செய்கிறீர்கள், இல்லை உங்களை நம்பி வாக்களிக்கிறார்கள், உங்களுக்கு மக்கள் ஓட்டு போட்டுவிட்டால் ஆட்சியை விட்டு போயிட்டாங்க, அவ்வளோதான் அர்த்தம். இப்போ காங்கிரஸை அகற்றி விட்டு 3 முறை வந்து பாஜக மத்தியில் ஆள்கிறது, அது காங்கிரஸுக்கு வாய்ப்பு இல்லை, அவ்வளோதான். உங்களுக்கு தொடர்ந்து மக்கள் வாக்களிக்கிறார்கள். அப்படி தான் பேசணுமே தவிர ஒவ்வொரு செங்கலாக நான் உருவேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? புரியல எனக்கு. இதற்கு காரணம் நீங்கள் கேட்டீங்க, ஒன்றுமே இல்லை. தைப்பூச விரதத்திற்கு ஒரு மாதத்திற்கு முன்பாக சவுக்கில் அடித்து கொண்டதாக அவரே சொன்னார். முதல்ல திமுகவில் இந்த பாலியல் தொல்லை அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்திற்குன்னு சவுக்கில் அடிக்கிறதா சொல்லிட்டு தைப்பூசம்னு மாற்றிக்கிட்டார் அதை. ஆனால் அதன் பிறகு பாருங்கள், annamalai பக்கம் மீடியா திரும்பவே இல்லை. யார் பக்கம் போச்சு? vijay பக்கம் போச்சு, seemaan போச்சு, பெரியார் போச்சு, இப்போ செங்கோட்டையன் பார்த்தாரு. என்ன அது அநியாயமாக இருக்குது, ஒரு மாதமாக நம்ம சவுக்கு எடுத்து அடிச்சுக்கிட்டோம், ஒருத்தர் மீடியா பக்கம் கேமரா நம்ம பக்கம் வரமாட்டேங்குது, என்ன பேசலாம்? அண்ணா அறிவாலயத்தின் செங்கலை உருவுவேன் அப்படின்னு பேசினா திமுக வரிஞ்சு கட்டி அடிக்கும். பல ஆளுக்கு sekarbabu நீ காலைல பேட்டி கொடுத்துருக்காரு, அமைச்சர் sekarbabu தொட்டு பாருங்கிறாரு. இதெல்லாம் சவால். இப்போ பிரச்சனை எப்படி போகுது பாருங்க. நான் என்ன கேட்குறேன், இது வந்து ஒரு மனநோய். நீங்கள் தயவு செய்து annamalai ஒரு மாநில தலைவராக எப்படி பேசணும் அப்படி பேசணும். மக்களுக்கு போய் மத்திய அரசு நிதி தருகிறது, நானே படித்தேன், இவ்வளோ பட்டியல் போட்டேன், இதெல்லாம் நீங்கள் சொல்லுங்கள், பட்டியல் போடுங்க. அதை விட்டுட்டு செங்கலை உருவான்னா என்ன அர்த்தம்? அதை விட கொடுமை, முன்னாள் ஆளுநர், முன்னாள் பாஜக தலைவர் tamilisaisoundrarajan சொல்கிறார், அதே பொதுக்கூட்டம் திருவான்மியூரில் நடந்த பொதுக்கூட்டத்தில் கலைஞர் ஒரு முறை பேசினார், எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது, தம்பிமார்களும் அண்ணாவும் சேர்ந்து காங்கிரஸை வீட்டுக்கு அனுப்புவோம்னு சொன்னாங்க. அதே பாணியில் நானும் சொல்கிறேன். annamalai தம்பியை பார்த்தால் வந்து பயப்படுகிறார்கள். அதாவது இப்போ திருவள்ளூர் நடந்த அந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர் stalin இப்படி பேசினார், இந்த மாநிலத்தில் கவர்னராக RN Ravi நீடிக்க வேண்டும், மாநில தலைவராக annamalai நீடிக்க வேண்டும், 2 பேர் இருந்தால் தான் திமுக வளரும்னு பேசிட்டார். என்ன நான் நீடிக்கணும்னு சொல்கிறீங்களா, என்னால் தலைவராக நீடிக்க முடியாது annamalai இந்த மாதிரி பேசினார். அப்போது தம்பி நானும் உன்னுடன் இருக்கிறேன், இந்த ஆட்சி அகற்றுவோம்ன்றாரு. யார்? tamilisaisoundrarajan. நீங்கள் தம்பியை நம்பி இப்படிலாம் பேசுகிறீங்க, ஆனால் அதே தம்பியோட வார் ரூம் தான் நீங்கள் போலி உறுப்பினராக பல பேரை சேர்த்து விட்டதாக உங்கள் வார்டில் என்னென்ன பண்ணீங்கன்னு பட்டியல் எடுத்து ரகசியமாக மீடியா காமிச்சாங்க. அது கூட பரவாயில்ல. தென் சென்னையில் நீங்கள் போட்டியிட்டு இந்நேரம் மத்திய அமைச்சரவையில் ஒரு மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக அல்லது வேறு ஏதாவது துறை அமைச்சராக நீங்கள் இருந்திருக்க வேண்டிய நேரம், அதை கெடுத்தது யார்? உங்கள் மனசாட்சிக்கு தெரியுமா தெரியாதா? tamilisaisoundrarajan கேட்குறேன், அதிமுகவுடன் கூட்டணி வைத்திருந்தால் தென் சென்னையில் ஒருவேளை ஜெயித்திருக்கலாம், ஜெயித்திருந்தால் மத்திய அமைச்சர் ஆகியிருக்கலாம். அந்த கனவை சிதைத்தது யார்? அந்த கனவு கோட்டையில் இருக்கிற செங்கலை உருவியது யார்?
இதெல்லாம் தெரிந்து வைத்துக்கொண்டே வேறு வழி இல்லை இந்த அம்மாவுக்கு. Annamalai தான் அடுத்து தலைவராக வர போகிறாரு. ஒருவேளை தலைவராக வந்துவிட்ட பிறகு அவர் திரும்ப பகைச்சிக்கிட்டால் இன்னும் வேறு மாதிரி அட்டாக் பண்ணுவாருன்னு தெரியும். ஒருவேளை இந்த அம்மா கவர்னர் ஆகி போயிட்டாங்கன்னா மாநில அரசியலிருந்து தப்பிச்சிடலாம். ஒருவேளை ஆளுநர் பதவி கிடைக்கவில்லை என்றால் Annamalai அனுசரித்து தான் போக வேண்டும். அதற்காக தம்பியுடன் சேர்ந்து திமுக ஆட்சி அகற்றுவோம், தப்பு இல்லை, நீங்கள் அகற்றுங்கள். ஆனால் ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் வலிமையான வாதத்தை வையுங்கள். மத்திய அரசு கொடுக்கிற நிதி என்ன, மாநில அரசு எப்படி பயன்படுத்துகிறது, இதை போய் மக்கள்கிட்ட சொல்லுங்கள், பிரச்சாரம் பண்ணுங்கள். இந்த மாதிரி வெற்று வாய்ச்சவடால் அறிவாலை செங்கல்லை உருவுவேன் என்று சொல்வதும் மேடையில் யாரோ ஒரு வட்டச் செயலாளர் பேசுவதற்கு வித்தியாசம் இருக்குது. அந்த லெவலில் இறங்கி Annamalai பேசி கொண்டிருந்தால் நீங்கள் ஏற்கனவே சவுக்கடித்ததை இன்னும் மறக்காமல் இருக்காங்க. இப்படி தான் பேசி கொண்டு திரிந்தால் என்ன ஆகுது?
கே.ஏ. செங்கோட்டையன் ஒரு 2 நாளாக பரபரப்பாக அவருடைய பேச்சு அமைஞ்சது. நேற்று mgr பிறந்தநாள் பொதுக்கூட்டத்தில் கோபிச்செட்டிப்பாளையத்தில் கலந்துக்கிட்டு பேசினார். ஆனால் அப்போ பேசும்போது கூட ஒரு கான்கிரீட்டான பதிலை செங்கோட்டையன் சொல்லாமல் இன்னமும் அந்த சஸ்பென்ஸை மெயின்டைன் பண்ணுற மாதிரியே பேசியிருக்கிறாரு. நீங்கள் ஏதோ எதிர்பார்த்து வந்திருக்கிறீங்க, நீங்கள் எதிர்பார்த்து வந்தது எதுவும் நடக்காது, அதை நான் பேச மாட்டேன், எப்படி நான் mgr இருந்தேன், mgr என்னை என்ன கட்டளையிட்டார், jjayalalitha என்னை வந்து எப்படி சொன்னாங்க, விசுவாசம் மிக்கவர்னு சொன்னாங்கன்னா அந்த ஆடியோவையும் அந்த பொதுக்கூட்டத்தில் அவர் கேட்க வைக்கிறார். இவ்வளோலாம் பேசின செங்கோட்டையன் வந்து நான் அதிமுகவில் தான் இருக்கிறேன், எனக்கும் பொதுச் செயலாளருக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, இல்லை பொதுச் செயலாளர்கிட்ட இந்த ஒரு விஷயத்த சொன்னால் அவ்வளோதான், இதற்காக எங்களுக்குள்ளே பூசல் இருக்கிற மாதிரிலாம் நீங்கள் நினைக்க வேணாம் அப்படின்லாம் ஒரு ஓப்பனாக உடச்சி பேசலையே, இன்னும் அந்த சஸ்பென்ஸை மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறாரா?
அதாவது என்னை சோதிக்காதீர்கள்னு சொல்கிறாரு. அது யாருக்கு சொல்கிற வார்த்தை? மீடியாக்கா? கட்சிக்கு தானே?
அதுதான் ரெண்டு அர்த்தம் இருக்குது, மீடியாவுக்கு சொல்கிறாரா கட்சிக்கு சொல்கிறாரா அப்படின்னு ஒரு அந்த ஒரு பூடகத்தை இன்னும் வச்சிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது.
இல்லைங்க, மீடியா வந்து நீங்கள் சொன்னதை வைத்து விவாதம் நடத்துவார்கள், பரபரப்பு செய்தியாக்குற உங்களுக்கு தெரியாத விஷயமா? நான் என்ன கேட்குறேன், இப்படி jjayalalitha படத்தையும் mgr படத்தையும் போடவில்லை என்று சொல்லிவிட்டேன்னு சொல்லிட்டார்ல, அதன் பிறகு என்ன பண்ணியிருக்கணும்? நீங்கள் நிகழ்ச்சியில் ஏதாவது கலந்துக்கிட்டீங்களா? சரி, நேற்று கூட என்ன போடுறாங்க பாருங்கள், பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சி தலைவர் என்று சொல்லிவிட்டு அந்த கிட்டத்தட்ட mgr பிறந்தநாள் பொதுக்கூட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் அழைப்பதில் இருக்கிற 32 பெயர் 34 பெயர்களும் வரிசையாக படிக்கிறார், அடைமொழி சொல்லி என்ன பதவின்னு. அப்போது வந்து எதிர்கட்சி தலைவர் அதிமுக பொதுச் செயலாளர் சொல்லிட்டார். ஆனால் என்ன மீடியா போடுறாங்க, நீங்கள் பழனிசாமியின் பெயரை உச்சரிக்கவில்லை, ஒரே ஒரு முறை கூட எடப்பாடி பழனிசாமி என்று சொல்லவில்லைன்னு தான் போடுறாங்க. இது தெரியும் உங்களுக்கு. அப்போது நீங்கள் என்ன பண்ணிருக்கலாம், நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கும் பொதுச் செயலாளருக்கும் பிரச்சனை இல்லை, நான் சுட்டி காட்டியது வேறு, மீடியா புரிந்து கொண்டது வேறு, இதற்கு மேல் எங்களுக்கு ஏதோ உட்கட்சி பூசல் என்று செய்தி வெளியிடாதீர்கள், முடிஞ்சு போச்சா? சொல்லலை. நான் வந்து செங்கோட்டையனுடைய விசுவாசத்தை நான் குறைத்து மதிப்பிடவில்லை. ஒரு jjayalalitha பேசின அந்த ஸ்பீச்சோட இதெல்லாம் போட்டு எதிரொலிச்சார், உண்மை. நான் ஏற்கனவே ஒரு விவாதத்தில் சொன்னேன், 2006 to 2011 ஆட்சி காலத்தில் jjayalalitha அவர்கள் திமுக அரசாங்கத்தை மைனாரிட்டி அரசு மைனாரிட்டி அரசு என்று தொடர்ச்சியாக குற்றம் சாட்டினார். அந்த நேரத்தில் அதிமுக இருக்கிற எம்எல்ஏக்களெல்லாம் இழுத்தார்கள். அப்போது முத்துசாமி கூட இழுத்தாங்க. அப்போ வந்து முத்துசாமி அவர்களுக்கு jjayalalitha அவர்களே ஃபோன் செய்து போகக்கூடாதுன்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. அதன் பிறகு அந்த ஈரோடு மாவட்டத்தில் செங்கோட்டையனை எப்படியா இழுத்தணும்னு திமுக கடுமையாக முயற்சிக்குது. ஒரு கட்டத்தில் அவருக்கு வந்து தினந்தோறும் டார்ச்சர், எப்படியா திமுக வந்துருங்கன்னு. அவர் வந்து திமுக தலைவர் முதலமைச்சர் கலைஞர் karunanithi க்கு ஒரு லெட்டர் எழுதுறார். அந்த லெட்டரில், நான் பெரிதும் மதிக்கிற அரசியல் தலைவர் நீங்கள், நீங்கள் அங்கே இருந்தால் தான் அழகு, நான் இங்கே இருந்தால் தான் எனக்கு மரியாதை. உங்கள் கட்சிக்காரர்கள் என்னை தினந்தோறும் தொந்தரவுப்படுத்துகிறார்கள், அழுத்தம் கொடுக்கிறார்கள், திமுக இணைய வேண்டும் என்று கடும் நெருக்கடி கொடுக்கிறார்கள். நான் mgr விசுவாசி, jjayalalitha விசுவாசி, நான் இங்கே இருந்து விடுவேன், என்னை தொந்தரவு செய்யாதீர்கள்னு ஒரு லெட்டர் எழுதுறார். லெட்டரை பார்த்த பிறகு கலைஞர் கூப்பிட்டியோ அவர் விட்டுருங்க ஏன்ட்டார். இது உண்மை. அவர் விசுவாசத்துக்கு யாரும் ஒன்றும் குறை சொல்ல முடியாது.
திமுகவுக்கு இப்பயும் வாங்கன்னு கூப்பிடக்கூடிய அந்த சூழல் இருக்குதா செங்கோட்டையனுக்கு? ஏன்னா திடீர்னு துப்பாக்கி ஏந்திய போலீஸ்லாம் பாதுகாப்பு போட்டிருக்கனால அந்த ஒரு சந்தேகமும் அதிமுகவினருக்கு இருக்குது இல்லை?
இல்லை, ஸ்டேட் போலீஸ் வந்து நேற்று அந்த பிரச்சனைக்கு பிறகு அதிமுகவில் அவருக்கு எதிராக சில களமாடி இருப்பார்கள். உடனே ஒரு சின்ன ஒரு இன்டெலிஜென்ஸில் யாராவது சொல்லியிருப்பாங்க, அவங்க வீட்டில் கிட்ட கல்லு கில்லு விட்டுறக்கூடாது, யாராவது போய் தகராறு பண்ணக்கூடாதுன்னு இருக்கலாம். அதுக்காக போலீஸ் போட்டுருவாங்க. ஏன்னா அவர் வீடு வந்து நகர்ப்பகுதியில் கிடையாது, அவர் வந்து வீடு கட்டியிருப்பது தோட்டத்தில் ஒரு தனிமையான இடத்துல இருக்கார், அக்கம் பக்கம் வீடு கிடையாது. யாராவது வந்து கல் வீசினாங்கன்னா அது வேறு கலர், வேறு மாதிரி கலர் கொடுத்துருவாங்க. முன்னாள் அமைச்சருக்கு பாதுகாப்பு இல்லைன்னு அதிமுக எடப்பாடி பழனிசாமியே அறிக்கை விடுவார், சிக்கலாக போயிடும். ஆனால் இப்போ என்னென்னா இன்னொரு விஷயம், சட்டமன்றத்தில் ஒரு பதிவான விஷயம். அப்போ வந்து சட்டமன்றத்தில் யாரோ ஒரு அதிமுக எம்எல்ஏ சொல்கிறார், நீங்கள் கலர் டிவி கொடுத்து வருகிறீர்கள், ஆனால் எங்கள் பகுதியில் கலர் டிவி கொடுக்கிறார்கள், திமுகவினருக்கு மட்டும் கொடுக்கிறார்கள், அதிமுகவினருக்கு கொடுக்கவில்லைன்னு ஒரு புகார் வாசிக்க, உடனே அப்போதைய உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த stalin, இப்போதைய முதல்வர் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் வந்து கலர் டிவி கொடுக்குறோம், அந்த குழுவில் அனைத்து கட்சி குழு போட்டோம், கலர் டிவிக்கு யாருக்கெல்லாம் ரேஷன் அட்டையில் யாருக்கெல்லாம் வந்து கலர் டிவி கொடுக்கப்பட வேண்டும் என்று பொதுமக்களை தேர்வு செய்கிற ஒரு குழு போட்டோம். அந்த குழுவில் அதிமுக ஏன் பங்கேற்கலை, ஒருவேளை பங்கேற்றிருந்தால் அந்த விடுபட்டிருக்காது அப்படின்னு stalin பதில் சொல்கிறார். உடனே செங்கோட்டையன், தேர்தல் அறிக்கையில் நீங்கள் வாக்குறுதி கொடுக்கும்போது எங்களை கேட்டுக்கொண்டால் கலர் டிவி கொடுக்குன்னு அறிவிச்சிங்க, அப்புறம் எப்படி நாங்கள் குழுவில் இடம் பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்துட்டார். அதற்கு பதிலாக அப்போது இருந்த அமைச்சர் paruthiilamvazuthi எழுந்து, எனக்கு ஒன்று புரிகிறது, அண்ணன் செங்கோட்டையன் 2011 திமுக இருப்பார் என்று நம்புகிறேன். ஏனென்றால் திமுக தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் போது அவரும் இங்கே இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார், அதற்காகத்தான் அப்படி சொல்கிறார் என்று சொல்லிவிட்டு உட்காந்துட்டார். உடனே இது நம்ம சொன்ன பொருளை வந்து வேற மாதிரி இன்டர்பிரட் பண்ணி மாற்றி சொல்லிட்டாருன்னு சொல்லி இவர் எழுந்து, ஐயோ நான் அப்படி சொல்லலை, அந்த அர்த்தத்தை சொல்லலை, தேர்தல் வாக்குறுதி வந்து ஒரு கட்சி தேர்தல் வாக்குறுதி கொடுக்கும்போது எல்லா கட்சியும் கூப்பிட்டு கேட்பாங்க, ஆட்சிக்கு வந்த பிறகுதான் அந்த வாக்குறுதி நிறைவேற்றுவதற்கு அனைத்து கட்சி குழு போட்டார்கள். செங்கோட்டையன் எழுந்து இது வேற மாதிரி போய் ரீச் ஆயிரும் மேடமுக்குன்னு சொல்லி பயந்து போய் நான் வந்து அம்மா விசுவாசி, அதிமுக விசுவாசி, எங்கேயும் போக மாட்டேன், யாருக்கிட்டையும் போக மாட்டேன்னு பேசுனது இன்னும் பதிவாக இருக்குது. உயிருள்ளவரே அதிமுக இருப்பேன்னு. அதனால் செங்கோட்டையின் மீது யாரும் விசுவாசத்தில் வந்து கேள்வியெல்லாம் எழுப்பலை. ஆனால் நீங்கள் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இப்படி ஒரு பொதுக்கூட்டம் வாய்ப்பு கிடைக்கும் போது மீடியா உங்களை பற்றி பரபரப்பாக பேசும்போது என்ன சொல்லியிருக்க வேண்டும்? பிரச்சனை முடித்திருக்கணும். இன்றைக்கி திரும்ப நீங்களே லாவணி பாடும்போது உங்களுக்கு எதிராக அதிமுகவில் பல்வேறு கதைகள் கட்டப்படுகிறது. இன்னும் சொல்லப்போனால் உங்களை பாஜக தூண்டி விட்டதுன்னு ஒரு பக்கம் கிளப்புறாங்க, சசிகலா தூண்டி விட்டார்னு கிளப்புறாங்க, டிடிவி தூண்டி விட்டாருன்றாங்க. யார் தூண்டி விட்டார்களோ இல்லை உங்களுக்குள்ளே யாராவது உங்கள் மனதே தூண்டி இருக்கிறதா நமக்கு தெரியாது. ஆனால் இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய ஒரு செங்கோட்டையன் தான். ஏன்னா இதுவரைக்கும் எடப்பாடி பழனிசாமி வாய் திறக்கலை. எனக்கு தெரிந்து எடப்பாடி பழனிசாமியே கார் கொண்டு போய் அவர் சொந்த ஊர் அந்த ஊர் தான், பக்கத்தில் ஒரே மாவட்டம் தான், சேலம் ஈரோடு பெருசல்ல, போய் அண்ணனை பார்த்துட்டு அப்படியே கூட்டின்னு போய் பிரச்சனையை முடிக்கலாம். ஏனென்றால் அதிமுக மீண்டும் இன்னொரு உட்கட்சி பிரச்சனை போல தொடர்ந்து மீடியா சித்தரித்தால் அது அதிமுக தான் பலவீனம். இதை உணர வேண்டியவர் எடப்பாடி பழனிசாமி.
நன்றி.
நன்றி.